ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, மாசி ஆறு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி.
பணி மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குழந்தைகளின் வழியில் மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் வரவுகள் ஏற்படும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். தாய் மாமனிடத்தில் அனுசரித்து செல்லவும். செய்தொழிலில் மாற்றமான சூழல்கள் அமையும். தடங்கல்கள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி மேன்மை உண்டாகும். பரணி குழப்பங்கள் விலகும். கிருத்திகை மாற்றமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். மனை சார்ந்த விவகாரங்களில் பொறுமை வேண்டும். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். உறவுகளின் வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். கிருத்திகை பொறுமை உண்டாகும். ரோகிணி மாற்றம் ஏற்படும். மிருகசிரீட்சம் பயணங்கள் கைகூடும். மிதுனராசி அன்பர்களுக்கு புரட்சிகரமான சிந்தனைகளின் மூலம் மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். போட்டிகளில் பங்கு பெற்று மனம் மகிழ்வீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் மேம்படும். உடன் பிறந்தவர்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். தன வரவுகள் சாதகமாக இருக்கும். சிக்கல்கள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை ஒத்துழைப்பு கிடைக்கும். புனர்பூசம் சாதகமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு பேச்சு வன்மையின் மூலம் காரிய சித்தி உண்டாகும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் மூலம் வருமானம் வாய்ப்புகள் மேம்படும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். ஆடை ஆபரணங்கள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். புனர்பூசம் மாற்றங்கள் ஏற்படும். பூசம் வாய்ப்புகள் மேம்படும். ஆயில்யம் ஆர்வம் அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு வருமான உயர்வு குறித்த சிந்தனைகள் மேம்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். கராரான பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் தயக்கமின்றி செயல்படுவது நல்லது. மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் சிந்தனைகள் மேம்படும். பூரம் பேச்சுக்களை தவிர்க்கவும். உத்திரம் பொறுப்புகள் மேம்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு உடனிருப்பவர்களை பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படும். வாகன மாற்ற முயற்சிகள் கைகூடும். அந்நிய தேச பயண சிந்தனைகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் நெருக்கடியான சூழல் தோன்றி மறையும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில பணிகள் காலதாமதமாக நிறைவேறும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. உத்திரம் முயற்சிகள் கைகூடும். ஹஸ்தம் நெருக்கடிகள் மறையும். சித்திரை தாமதம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். இணைய பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனம் விரும்பிய புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். சித்திரை சிக்கல்கள் குறையும். சுவாதி மதிப்பு மேம்படும். விசாகம் வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சமூக பணியில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவான சூழல்கள் ஏற்படும். அரசு வழியில் இருந்து வந்த இடர்பாடுகள் குறையும். வெளி வட்டாரங்களில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரம் மேம்படும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் முன்னேற்றம் ஏற்படும். அனுஷம் இடர்பாடுகள் குறையும். கேட்டை அதிகாரம் மேம்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். மாமியாரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. உற்பத்தி துறையில் புதிய அனுபவம் ஏற்படும். அரசு அதிகாரிகள் விவேகத்துடன் செயல்படவும். சமூக பணிகளில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். இறை சார்ந்த பணிகளில் தெளிவு பிறக்கும். பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் விவேகத்துடன் செயல்படவும். உத்ராடம் தெளிவு பிறக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும்.
மனதளவில் எதையோ இழந்தது போன்ற உணர்வுகள் உண்டாகும். சமூகம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படவும். செயல்பாடுகளில் ஒருவிதமான குழப்பம் வரும். சிக்கலான நேரத்தில் நினைத்த உதவிகள் கிடைப்பதில் காலதாமதங்கள் ஏற்படும். முயற்சிகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். திருவோணம் சிந்தித்து செயல்படவும். அவிட்டம் காலதாமதம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நெருக்கமானவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். வர்த்தக பணிகளில் மேன்மை ஏற்படும். புதிய ஆடை மற்றும் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். இழந்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் குழப்பங்கள் குறையும். சதயம் மேன்மை உண்டாகும். புரட்டாதி வாய்ப்புகள் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு சுய தொழில் சார்ந்த கடன் உதவிகள் கிடைக்கும். சுப காரிய சிந்தனைகள் கைகூடி வரும். உடல் உபாதைகள் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். சேவை பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். புரட்டாதி உதவிகள் கிடைக்கும். உத்திரட்டாதி வாய்ப்புகள் உண்டாகும். ரேவதி அறிமுகம் ஏற்படும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.